வேற லெவல் போங்க Raanav, வேற லெவல்யா. நீ சத்தியமா சொல்றியா? இவ்வளவு நேரம் நீ வீட்டுக்குள்ள டாஸ்க் கேட்டுக்கிட்டே இருந்த, எனக்கு டாஸ்க் கொடுங்க எனக்கு டாஸ்க் கொடுங்கன்னு கேட்டுட்டே இருந்த. ஆனா ஒரு டாஸ்க் கிடைச்சோன்னே அந்த டாஸ்க்கை நம்ம நம்பி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி நீ போராடின தெரியுமாயா? வேற லெவல்யா, சத்தியமா சொல்றியா. Raanav மேல எனக்கு ஒரு தனி மரியாதை வந்துட்டு ப்ரோ. என்னதான் அந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணிட்டு இருந்தாலும் ஏதோ பண்ணதான் சார், இல்லைன்னு சொல்ல மாட்டோம், கண்டிப்பா பண்றான். ஆனா அந்த வீட்டுக்குள்ள இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அவன் டாஸ்க் எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு கேட்டுட்டே இருந்தான். ஓகேவா? யார் போன் எடுத்தாலும் எனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருங்க, கண்டிப்பா நான் டாஸ்க் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தான். சோ அந்த வகையில மூணாவது ப்ரோமோல ஆக்சுவலா 3 சீன் நம்ம பார்த்திருப்போம். மூணாவது ப்ரோமோல 3 சீன் பார்த்திருப்போம். நம்ம முத்துக்குமரன் போன் எடுத்திருப்பான், அப்புறம் நம்ம Deepak அண்ணன் போன் எடுத்திருப்பாங்க, நம்ம ஜாக்லின் அவர்கள் 3 பேருமே போன் எடுத்திருப்பாங்க. இல்ல முத்துக்குமரனுக்கான போன் அதை ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன், ஆல்ரெடி லைவ் பார்த்திருப்பீங்க, நம்ம வீடியோ கூட போட்டிருந்தோம். முத்துக்குமரனுக்கான போன் கால்ல வந்தது 90 செகண்ட்ஸ்ல 50 கப் வந்து இப்படி லைனா அடுக்கணும்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அதுல முத்துக்குமரன் வந்து ஃபர்ஸ்ட் ஜாக்லினை செலக்ட் பண்ணா, கடைசியில ஜாக்லின் வந்து இல்ல நான் பண்ணல பண்ணலன்னு சொல்லி ஒழட்டிட்டு போனதுனால கடைசியில ரயானை செலக்ட் பண்ணா. ரயான் நான் பண்றேன்னு சொல்லி ரொம்ப போல்டா உள்ள வந்தா, பட் பண்ண முடியல. 90 செகண்டுக்குள்ள அவனால பண்ண முடியல. ஆனா அவன் பெஸ்ட்டை கொடுத்து அடுக்குனான். ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் ஸ்லோவா பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸ்டார்டிங் கொஞ்சம் ஸ்லோவா தான் போச்சு. ஓகேவா? ஸ்டார்டிங் கொஞ்சம் அலைன்மெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஸ்லோ பண்ணிட்டு இருந்தான். இருந்தாலும் அவனுக்கான பெஸ்ட் கொடுத்தா 90 செகண்ட் அப்படிங்கிறது பண்ண முடியாது. ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க் இருக்குல்ல, இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் கொடுக்குற எல்லா டாஸ்க்குமே கண்டிப்பா பண்ண முடியாத டாஸ்க்கை தான் கொடுக்குறாரு. எல்லாமே ரொம்ப டஃபா தான் இருக்குது. அந்த மாதிரி டாஸ்க்கை தான் கொடுத்துட்டு இருக்காரு. ஓகேவா? சோ 90 செகண்ட்ல 50 கப் அடுக்கிறது அப்படிங்கிறது வாய்ப்புகளே கிடையாது. அது கண்டிப்பா இதாயிரும். ஏன்னா கப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. சோ முதல் ரவுண்ட்ல முத்துக்குமரன் அவர்கள் எவிக்டாகி வெளியே வந்திருப்பாரு. ஏன்னா முத்துக்குமரனால இதுக்கப்புறம் ஆட முடியாது. இந்த டாஸ்கே முத்துக்குமரனால கண்டினியூ பண்ண முடியாது. முத்துக்குமரன் இந்த டாஸ்க் விட்டே வெளியே வந்துடுறான். ஓகேவா? ஏன்னா இந்த டாஸ்க்ல ட்விஸ்ட் இருக்குது. டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் போன் எடுக்கிறவன் யாருக்கு டாஸ்க் கொடுக்குறானோ அவன் இந்த டாஸ்க்கை ஏத்துக்கலனா பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஒரு 5 மினிட்ஸ் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் மத்தாள்கிட்ட போய் கேட்கணும் இந்த டாஸ்க்கை பண்றீங்களான்னு சொல்லிட்டு. அவங்களும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா முத்துக்குமரன் இதுல இருந்து ஒரே ஒரு மதிப்பெண் மைனஸ் ஆயிருக்கும். அவ்வளவுதான். அப்படியே ஒரே ஒரு மதிப்பெண் மைனஸ் ஆயிருக்கும். ஆனா அங்க யாராவது ஒருத்தர் டாஸ்க்கை நான் பண்றேன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அந்த டாஸ்க்கை பண்ண போய் அந்த டாஸ்க்கை பண்ண முடியாம போயிடுச்சுன்னா அந்த டாஸ்க்கை கொடுத்த நபர் வெளியே வந்துருவாங்க. அந்த வகையில தான் முத்துக்குமார் அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே வந்தாங்க. ஒவ்வொரு டாஸ்க் வின் பண்ணாலும் 3 மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. அந்த மதிப்பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பிரிச்சுக்கலாம். ஓகேவா? நீங்க வந்து மாத்தி மாத்தி பிரிச்சுக்கலாம். எனக்கு 2 உனக்கு 1 இல்ல 3 நீ வச்சுக்கோ, அந்த மாதிரி கூட பிரிச்சுக்கலாம். தப்புகளே கிடையாது. அதை பிக் பாஸ் ஓப்பனா சொல்லிட்டார். இந்த வகையில முதல் ரவுண்ட்ல நம்ம முத்துக்குமாரன் எவிக்ட் ஆகி வெளியே வந்துட்டார். முத்துக்குமாரன் கொடுத்த டாஸ்க்கை அதனால பண்ண முடியல. முதல் ரவுண்ட்ல நம்ம முத்துக்குமாரன் எவிக்ட் ஆகி வெளியே வந்துட்டார். ரெண்டாவது போன் கால் Deepak தான் எடுத்திருக்காரு. உள்ள வந்து நம்ம Raanav தண்ணி குடிக்கிற மாதிரி காட்டினாங்கல்ல, அந்த டாஸ்க் ஆக்சுவலா Deepak கண்ணாடி தான் வந்திருக்குது. அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க, 360 செகண்ட்ஸ்ல அப்படியே 360 செகண்ட்ஸ்ல 5 லிட்டர் தண்ணி குடிக்கணும். வாய்ப்புகளே கிடையாது. நீங்க 10 நிமிஷம் கொடுத்தாலும் சரி, இல்ல 1 மணி நேரம் கொடுத்தாலும் சரி, 5 லிட்டர் தண்ணியா ஒரே நேரத்துல குடிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ரிஸ்க். மேபி 1 மணி நேரம் கொடுத்தா அந்த மாதிரி வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து குடிச்சிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். பட் அதுவும் பயங்கரமான ரிஸ்க். நீங்க நினைக்கலாம் அந்த தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிறது என்ன ப்ரோ சாதாரண தானே, ஒரு 5 லிட்டர் தண்ணி தானே, ஒரு 3 லிட்டர் தண்ணி தானே. தண்ணிங்கிறது பயங்கர ரிஸ்க். சரியா? நம்மளாம் சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு இது சொல்லுவாங்கல்ல, அது என்னது, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது தண்ணிக்குமே பொருந்தும் ப்ரோ. தண்ணியுமே ஒரு லிமிட் தான் இருக்கு. ஓகேவா? அந்த லிமிட்டை தாண்டி குடிச்சீங்கன்னா அடைச்சிக்கும், பூரா பூரா பைப்பும் லாக் ஆகி பேச சேர்ந்துருவீங்க. அந்த நியூஸ் கூட நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. சோ அந்த இது பயங்கரமான ரிஸ்க். அப்ப பிக் பாஸ் கேக்குறாரு, இந்த டாஸ்க் யாருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு எடுத்த எடுப்புல Raanav பேரை சொல்லியாச்சு.
இது அவர் பண்ண மிகப்பெரிய தப்பா நான் பாக்குறேன். ஏன்னா அந்த மனுஷன் அந்த வீட்டுக்குள்ள அங்க எங்க சுத்திட்டு தான் இருக்காரு. இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆன 10வது செகண்ட் ராணோ போயிட்டு நல்லா கறி குழம்பு போட்டு வெட்டு வெட்டு வெட்டிட்டு இருந்தான். கறி குழம்பு பிரெட் அது இதுன்னு போட்டு மரண வெட்டு வெட்டுனா, ஓகேவா, மரண வெட்டு வெட்டுனா. அப்படி வெட்டும் போது அவனை நம்பி நீங்க எப்படி கூப்பிடலாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் எதுவும் சாப்பிடாம தண்ணி கிண்ணி குடிக்காம இருந்திருந்தா ஓகே, அவன் ஹைட்டுக்கு அவனோட பாடி வெயிட்டுக்கு கண்டிப்பா கூட கூட கொஞ்சம் தண்ணி, மற்ற ஆட்களை விட கூட கொஞ்சம் தண்ணி குடிச்சிருப்பான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம கெஸ் பண்ணலாம், ஓகேவா. கொஞ்சம் தான் கெஸ் பண்ண முடியும், அதனால உறுதியா சொல்ல முடியாது, கொஞ்சம் கெஸ் பண்ணலாம். இருந்தாலும் அவன் அப்பதான் சாப்பிட்டு இருக்கான். அது தெரிஞ்சுமே தீபக் அண்ணன் ராணுவ தான் சொல்றாங்க. அப்ப ராணுவட்ட போய் கேட்கறாங்க, ராணுவ இந்த டாஸ்க் நீ பண்றியா அப்படின்னு கேட்டா, ராணுவ நான் பண்றேன்னா என்ன நம்பி கொடுக்குறீங்களா, பண்றேன், இருந்தாலும் நான் இப்பதான் சாப்பிட்டுருக்கேன்னு சொல்லி ஓப்பனா சொல்றேன். இப்பதான் சாப்பிட்டுருக்கேன்னா எனக்கு டவுட்டா இருக்கு, நான் யோசிக்க வேண்டியிருக்குன்னு சொல்றேன். அந்த இடத்துல நம்ம தீபக் அண்ணன் மாத்தி இருந்திருக்கலாம், பட் மாத்தல. அந்த மனிதர் மாத்தவே இல்ல. அந்த மனுஷன் என்ன பண்ணிருக்கோம் தெரியுமா? ஏன்னா பக்கத்துல விஷால் வந்து டக்கு நான் வரேன்னு சொல்லிட்டான். ஏன்னா விஷால் பெருசா தண்ணி குடிச்சு நான் பார்க்கலன்னு சாப்பிட்டு பார்க்கல, அவன் சும்மா தான் உட்காந்துருக்கான், ஓகேவா. அப்படி இருக்கும்போது விஷால் கிட்ட கொடுத்துருந்துருக்கலாம். ஆனா விஷால் கிட்ட கொடுக்கல. எப்படி விஷால் கிட்ட கொடுக்காம ராணுவ தனியா கூட்டு போயிட்டு ராணுவ நீ பண்ணுவியாடா சொல்றா, நீ பண்ணுவியாடா பண்ணுவியாடான்னு கேட்டு அவன் கடைசியில ஹைப் ஆகி நான் பண்றேன்னு சொல்லிட்டான். ஏன்னா அவன் கொஞ்சம் ஹைப் தான், எப்பவுமே என்ன டாஸ்க்னாலும் ஒரு மாதிரி வித்தியாசமா பண்ண ட்ரை பண்ணுவான். இந்த டாஸ்க் கூட வித்தியாசமான ஸ்ட்ராட்டஜி எல்லாம் யூஸ் பண்ணா கடைசியில பண்றேன்னு சொல்லி வந்துட்டான், ஓகேவா. டாஸ்க்கை பண்றேன்னு சொல்லி வந்துட்டான். ஆனா அந்த டாஸ்க் ரிஸ்க், உள்ள கூட்டு போயாச்சு, பெரிய ஜார்ல வச்சிருக்காங்க. அந்த ஜாரை பார்த்தா பவித்ராங்கிறதே ஈஸிடா, ஏ ஈஸிடா, ஜாரை பார்த்தோன்னா ஈஸியா தெரியுதோ. 5 லிட்டருங்க, எப்படி 5 லிட்டர் தண்ணி நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. 5 லிட்டர் தண்ணிங்கிறது சாதாரணமே கிடையாது. சும்மா ஜாலியா சொல்றாங்க ஈஸிடா ஈஸிடான்னு. ஈஸி கிடையாதுங்க, அது இருக்கிற மிகப்பெரிய கஷ்டமான விஷயம். சாதாரணமா பாய்ஸ் வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து கடந்து வரணும்னா இந்த டாஸ்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு 4 கிளாஸ் தண்ணி 5 கிளாஸ் தண்ணி சொன்னாங்களே, அந்த 4 கிளாஸ் தண்ணி 5 கிளாஸ் தண்ணி உங்களால குடிக்க முடியல, கஷ்டப்படுவீங்க. ஏன்னா அந்த அப்படிதான் இருக்கும், ஓகேவா. சோ அதை குடிக்க முடியாது. எங்க உட்காந்து பவித்ரா ஈஸி ஈஸின்னு கத்திட்டு இருக்காங்க. முத்துக்குமாரன் ஃபர்ஸ்டே சொல்லிட்டான் வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு, முக்காவாசி பேர் சொல்லியாச்சு ஃபர்ஸ்டே வாய்ப்பு கிடையாது வாய்ப்பு கிடையாது. எங்க அவன் உள்ள போயிட்டு ட்ரை பண்ற மாதிரி ஜாரை தூக்கி ஃபர்ஸ்ட் குடிச்சு பார்த்தான், ஒரு 4 மடக்கு தான். அதுக்கப்புறம் டப்புன்னு ஏர்லாக் ஆயிட்டு, ஏர்லாக் ஆனா திருப்பி கிளாஸ்ல புடிச்சு புடிச்சு குடிச்சு பார்க்கான். 2 கிளாஸ்க்கு அப்புறம் லாக் ஆயிட்டான். லாக் ஆனா என்ன பண்றான், போய் வாமிட் எடுத்துட்டு வந்து குடிக்கான். அந்த வாமிட் பண்ண எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 தடவை எடுத்திருப்பான். கிரிச்சி கிரிச்சி கிரிச்சின்னு எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து குடிக்கான். பார்க்க பாவமா இருக்கு, ரொம்ப பாவமா இருக்கு. ஏன்னா ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டாங்களே நம்ம நம்பி பண்ணுமேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கான் ப்ரோ உட்காந்து. ஏய் உயிர் முக்கியம்டா, உயிர் முக்கியம். இவன் தண்ணி குடிச்சு குடிச்சு அங்க வாமிட் எடுக்கிறல, அவன் சாப்பிட்ட சாமான் பூரா வெளியே வந்துட்டு, அவன் சாப்பிட்ட சாமான் பூரா கீச்சு அடிக்குது. பார்க்க நமக்கே ஒரு மாதிரி இருக்குது. அவன் விட மாட்டுக்கான், அடிச்சுட்டு அடிச்சுட்டு இங்க தள்ளாடியோ நான் குடிப்பேன்டா அப்படின்னு சொல்லி தள்ளாடிட்டு தள்ளாடிட்டு வந்து திரும்பி திரும்பி குடிக்கிறான். ஒரு கிளாஸ் குடிக்க அங்க போய் 2 கிளாஸ் வாமிட் எடுக்கான். அவன் உடம்பு அதை ஆக்சுவலா எடுத்துக்கவே மாட்டேங்குது. அவ்வளவுதான், அங்க பிளாக் பண்ணிடுச்சு. எப்பா இதுக்கப்புறம் உள்ள இறக்காதப்பான்னு சொல்லி அது பிளாக் பண்ணிச்சு. அது தெரியாம அவன் இறக்கிக்கிட்டே இருக்கான், இறக்குறான் ஓ இறக்குறான் ஓ அப்படின்னு போயிட்டே இருக்குது. அங்க போக போக அங்க பவித்ரா உட்காந்து ஈஸி ஈஸின்னு சொல்லிட்டே இருக்காங்க. பவித்ராக்கு ஒரு 5 லிட்டர் தண்ணி அனுப்பிவிடுங்க, குடிக்கட்டும், குடிச்சிட்டு அந்த சைட்ல படுத்து கிடக்கட்டும்னு சொல்றதுக்குல்ல சும்மா போட்டு எல்லாத்தையும் ஈஸி ஈஸின்னு சொல்லக்கூடாது. அங்க போய் நின்று பார்த்தா தான் தெரியும், ஓகேவா. அங்க போய் நின்று பார்த்தா தான் தெரியும், ஓகேவா. சோ அந்த வகையில அவன் அவனுக்கான பெஸ்ட்டை கொடுத்துட்டான். Deepak அண்ணன் தான் அவன் வாமிட் எடுக்க ஆரம்பிச்சோன்னே தலையில அடிச்சிட்டாரு, முடிச்சுட்டான் போ அப்படின்னு மாதிரி தலையில அடிச்சுக்கிட்டாரு. இருந்தாலும் அது ஒண்ணும் செய்ய முடியாது. Deepak அண்ணன் கடைசியில ஒத்துக்கிட்டாரு. அவ்வளவுதாங்க முடியும், ஒண்ணும் செய்ய முடியாது. அது பயங்கர ரிஸ்க்குங்க. உங்களுக்கு நிறைய கண்டிப்பா தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். தண்ணியுமே ஒரு குறிப்பிட்ட லிட்டருக்கு அப்புறம் டப்புன்னு குடிச்சீங்கன்னா பேய் சேர்ந்துருவீங்க, அது மிகப்பெரிய ரிஸ்க். தயவுசெய்து யாரும் அந்த தப்புக்கெல்லாம் பண்ணிடுறாங்க, ஓகேவா? ஸோ அந்த வகையில் அவன் அவனுக்கான பெஸ்ட்டை கொடுத்து இப்போ அவுட் ஆகி வெளியே வந்துட்டான். Deepak அண்ணன் இந்த டாஸ்க் விட்டு இப்போ வெளியே வந்துட்டாங்க. ஸோ 2 பேர் இந்த டாஸ்க் விட்டு வெளியே வந்தாச்சு. இன்னும் 8 பேர் தான் உள்ள இருக்காங்க. அந்த ப்ரோமோல பார்த்தா இன்னும் 2 சீன் நம்மளால கவனிக்க முடிஞ்சு. அங்கிட்டு பார்த்தா விஜய் விஷால் நல்லா சாப்பாடை போட்டு குலைச்சு அடிச்சிட்டு இருந்தான். அது யார் அந்த டாஸ்க் கொடுக்குறான்னு தெரியல. ஆனா அதுவும் சாப்பிட முடியாது, ஏன்னா விதவிதமா சாப்பாடு வச்சிருக்கு, வாய்ப்புகளே கிடையாது. நல்லா இன்னும் இங்கேயும் ஒரு ப்ரோ இந்த டாஸ்க் ஃபுல்லாவே ஆக்சுவலா பயங்கரமா யோசிச்சு பண்றாங்க ப்ரோ. இன்னொன்னு உங்களுக்கு தெரியுதுல, இப்போ தண்ணியுமே 5 லிட்டர் குடிக்க முடியாது. அதே மாதிரி சாப்பாடுமே எடுத்த எடுப்புல உங்க முன்னாடி நிறைய வச்சு நினைச்சுக்கோங்களேன், சாப்பாடை பார்த்தேன்னு வயிறு நிறைஞ்சிரும். கண்டிப்பா அது நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். எடுத்த எடுப்புல உங்க முன்னாடி பயங்கரமா சாப்பாடு அடுக்கி வச்சிட்டாங்கன்னா உங்களால சாப்பிட முடியாது, கண்டிப்பா சாப்பிட முடியாது. நான் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன், இது நிறைய பேருக்கு தெரியும். கண்டிப்பா நான் நிறைய இடத்துல ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான்லாம் ஒரு தடவை பஃபே ஐட்டம் ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு பஃபே தானே எடுறா அவ்வளோன்னு சொல்லி பிறக்கி எங்க டேபிள் ஃபுல்லாக நாங்கள் வச்சிட்டோம். வச்சாங்க டேபிள் ஃபுல்லாக வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்க தான் செஞ்சோம். தவிர எடுத்துட்டு போய் உட்காந்தா ஒரு பிளேட்டை கூட ஒருத்தன் உருப்படியாக சாப்பிட்டு முடிக்க முடியல. அவ்வளோதான் நேரம். ஒரு மாதிரி அந்த அதை பார்த்ததுக்கே எங்கள் வயிறு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படிதான் ஆகும். ஓகேவா? அதை தான் அங்கே மெயின்டைன் பண்றாங்க. குழம்பு கிளம்பு சட்டி கிட்டு நான் அவ்வளோதான் அடிக்க வச்சா விஷால் போட்டு பிணைஞ்சு அடிச்சு பார்க்கறான், முடியல. எங்க முடியும்? அதுவும் அவுட்டு தான், எனக்கு தெரிஞ்சு அதுவும் அவுட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்ததை பார்த்தா கடைசியில் ஜாக்லினுக்கு ஒரு பவர் கிடைச்சிருக்குது. யாரையா ஒருத்தர் இந்த டாஸ்க் விட்டு வெளியே எடுக்கணும். அதாவது டிக்கெட் ஃபைனல்ல எல்லா டாஸ்க்கை விட்டு வெளியே எடுத்துடணும். டிக்கெட் ஃபைனல் இதுக்கப்புறம் விளையாடக்கூடாதுன்னு வந்திருக்குது. அதுவுமே அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. அதை அவங்க போய் உள்ள சொல்லுவாங்க. யாரா ஏத்துக்கிட்டா மட்டும் தான் உண்டு, ஓகேவா? ஏத்துக்கலன்னா ஜாக்லினுக்கான ஒரு பாயிண்ட் தான் மைனஸ் ஆகும். ஆனால் அதில் ஒரு மாதிரி சௌந்தர்யா தலையில கை வைக்கிறத பார்த்தா மேபி சௌந்தர்யா இல்லடா நான் விளையாட வரலடான்னு சொல்லிட்டு பேக் அடிச்சிட்டாங்களா என்னமோ தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ராணு காண்டி ஒரு ஃபயர் ஒரு லைக்கை போட்டு விட்டீங்கன்னா ரொம்ப பெருமையா இருக்கும். உண்மையா நல்லா டஃப் கொடுத்தாங்க இந்த இடத்துல. ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயத்தை இறங்கி டஃப் கொடுத்தாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஆர்வ கோளாறு என்னத்தெல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. So thank you so much bro. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.